jack andraka இவரோட 15வது வயசுல இவருக்கு ஒரு வித்தியாசமான ஐடியா வருது. பான்கிரியாட்டிக் கேன்சரை கரெக்டா டயக்னைஸ் பண்றதுக்கு ஒரு பெட்டரான டெஸ்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தோணுது. அதாவது அட்வான்ஸ்டு சயின்டிஸ்ட், ரிசர்ச் லேப்ஸ், பெரிய பெரிய பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் உருவாக்கி இருக்கிற டெஸ்ட்டுகளை விட பெட்டரா ஒன்னு கண்டுபிடிக்க நினைச்சாரு. ஜாக் ஒரு பெட்டர் டெஸ்டுக்கான ப்ரப்போசல் எழுதி அதை லேப்ஸுக்கு அனுப்பியிருக்காரு. 199 லேப்ஸ் அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் மனம் தளரவே இல்லை. 200வது தடவையும் ஒரு லேபுக்கு அனுப்ப அவங்க தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Research lab Johns Hopkins University in Baltimore lab தான் அந்த 200வது லேப். அந்த லேப்ல பான்கிரியாட்டிக் கேன்சரை கரெக்டா டயக்னோசிஸ் பண்றதுக்கு ஒரு டெஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா டெவலப் பண்றாரு. நடைமுறைகள்ல இருக்கிற மத்த டெஸ்ட்ஸை விட 100 மடங்கு சிறந்ததாவும் 20,000 மடங்கு குறைந்த செலவுலையும் இந்த டெஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்னைக்கு கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாத்துறது அவருடைய இன்வென்ஷன் தான் அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி தோல்வியை கண்டு தளராத அவருடைய மன உறுதிதான்னு சொல்லணும்.